Hi friends, welcome back. This is your Arul. வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்ல வர, இவ்வளோ சந்தோஷமா சீரியஸாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு விஜய்க்கு கல்யாணம். என்னடா எப்போ வீடியோ போட்டாலும் கல்யாணம் கல்யாணம் காது குத்துன்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிட்டே இருக்குன்னு கேட்குறீங்க. இந்த முறை அப்படி இல்லைங்க. ஏன்னா நம்ம அரவிந்த் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு விட்டு கொடுத்துட்டாரு. கோயிலில் நடந்த மேட்ரு உங்களுக்கே ஏற்கனவே தெரியும், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நம்ம வெண்பா ட்ரெஸ்ஸில் தீ பிடிச்சிக்க அதை அணைக்க போன மல்லி, அதை பார்த்து மல்லியை அணைச்ச நம்ம வெண்பா எப்படியும் ஒரு சென்டிமெண்ட் சீன் போய், அதுக்கப்புறம் இதை பார்த்த பாபுவோட அண்ணன், அக்கா, தங்கச்சி, மாமன், மச்சான், சம்மந்தி, வருங்கால மாப்பிள்ளை எல்லாரும் பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு வாயை பொழக்க வாயை பொழந்ததுக்கு அப்புறம் நேராக மல்லிக்கிட்ட போயிட்டு, மல்லி நீ தானடி எனக்கு வில்லி, ஏண்டி அப்படின்னு அரவிந்த் மல்லியை பார்த்து கேட்க, மல்லி அது இல்லைங்க இல்லைங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையும் நம்ம விஜய் சொல்கிறாங்க. இப்படி இப்படி தான் இன்னார் இன்னார் தான் இந்த வீட்டுக்கு போய் இப்படி இப்படி இன்னார் இன்னார் இப்படி வாழ்ந்து இப்படி வாழ்ந்ததுனால இன்னார் இன்னார் இப்படி ஆச்சு, அதனால இப்படி இப்படி அப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம விஜய் சொல்ல, இதை கேட்டு என் பொண்டாட்டி ஒரு பக்கம் காண்டாக, என் பொண்டாட்டி மீன்ஸ் மல்லியோட பொண்டாட்டி, மல்லியோட பொண்டாட்டி யாருன்னு கேட்குறீங்க, மல்லி தாங்க. ஏன்னா விஜய்ன்றதை மல்லின்னு மாதிரி சொல்லிட்டேன். ஏன்னா என் பொண்டாட்டி உட்காந்து எனக்கு குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருக்கா, அந்த டென்ஷனில் வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயம் போதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிளாஷ்பேக் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மல்லி வெண்பா சென்டிமெண்ட், அந்த love creation, mother in law love, அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்லாம் பார்த்தோன்னே அவங்களை என்ன பேசுறதுன்னே தெரியலைங்க. நான் உளற மாதிரி அவங்களும் வரையிட்டாங்க. மல்லி நீ விஜய் கூட இரு, வெண்பா தான் முக்கியம், என் கூட இருக்கிற உடனே அவங்க கூட இருந்தால் தான் சந்தோஷப்படுவேன், உங்களை இத்தனை நாள் நான் பார்த்த சோகம் வேகம் எல்லாம் எனக்கு போதும், இனி இப்போ நான் இன்னைக்கு பார்த்த இந்த சந்தோஷம் எனக்கு போதும், ஸோ நீங்கள் வெண்பா கூட இருங்க, நீங்கள் விஜயை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம அரவிந்த் சொல்றாரு. இதை காதில் கேட்ட நம்ம மல்லி, அட பைத்தக்கார பரதேசி நான் ஏன் நான் ஏற்கனவே விஜய் கல்யாணம் பண்ணிட்டேன், என் கழுத்துல தாலிக்கு எதிராக கூவும் கட்டவனே ஆக்கம் கட்டவனே கண்ணை திறந்து படுற பக்கி பண்ணாடான்னு சொல்லலாம்னு நினைக்காம மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறாங்க நம்மளோட மல்லி. ஏன் வெளியில சொல்லலாம்னு பாக்குறீங்க? மல்லிக்கு இவ்வளோ கேவலமாக திட்ட தெரியாதுங்க. மைண்ட் வாய்ஸ் மட்டும் தான் அப்படி திட்டம். நேரில் இருக்கிற மல்லி க்யூட்டாக ஸ்வீட்டாக பேசுவாங்க இப்படி நினைக்க. அதுக்கப்புறம் விஜய், இல்லை நோ நோ ப்ரோ, உன் லவர் என் பொண்டாட்டி ஆகலாம், பச்சை உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ஆக முடியாது உன் டைலாக் கூட. இதை கேட்ட அரவிந்த், அலே பாகல் பைத்தியக்காரா, அவ ஏற்கனவே உன் பொண்டாட்டி தான்டா, தூக்கியும் பாகல் பாத்கர் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயை பார்த்து அரவிந்த் கேட்க இதே மாத்தி மாத்தி திட்டிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா நம்ம விஜய் ஒத்துக்கிறாரு. சரி ஓகே, எனக்கு வேற வழி இல்லை, நிஷாவை கரெக்ட் பண்ணணும், என் பொண்ணை நானே வச்சுக்கணும் அப்படின்னா நான் மல்லியை கல்யாணம் பண்ணணும்னா நான் பண்றேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மல்லி, எப்பவும் போல கோயில்ல அங்க இங்கன்னு பண்ணா நான் ஒத்துக்க மாட்டேன், உங்க வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி நாலு பேரை வச்சு கல்யாணம் பண்ணி கழுத்துல தாலி கட்டி ஆசீர்வாதம் பண்ணா நான் வரேன், இல்லைன்னா போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய், பரவாயில்ல நீ வாடி நான் கட்டிக்கிறேன் என் ஜேடி அப்படின்னு சொல்லி டைலாக் விட்டு மல்லி கையை பிடிச்சி தர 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 இழுக்காம ஸ்வீட்டா கியூட்டா கூப்பிட்டு போறாரு. அதுக்கப்புறம் தாம்பளை தட்டு எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு வீட்டிலேயே நான் உட்கார வச்சு பக்கத்து வீட்டுக்கார் எதிர்க்கிற வீட்டுக்கார் எல்லாரையும் கூப்பிட்டு மல்லி கழுத்துல தாலியை கட்டி ஒரு ஆசீர்வாதத்தை போட்டு எல்லாம் கிளம்புறாங்க. ஆனால் கிளம்பும் போது எல்லாம் வரதட்சணையும் என்னென்னமோ கொடுத்தாங்க. நம்ம அரவிந்த் மட்டும் தான் கண்ணீரை கொடுத்தாரு. என்ன காதல் அவ்வளோ வலியை தரும், அது அரவிந்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.